நாங்கள் போகிறோம்னா அழுது கொண்டு இருக்கிறாங்க.
சொல்லுமா. ரைட், நாங்கள் விரும்ப மாட்டோம் சொல்லுங்க.
பாய்.
கண்ணாடிக்கு ஒரு கை எழுதிங்க.
கண்ணை மூடாம விரிக்கிறேன்.
இல்ல கையிட்டு
ஏ ஃபர்மான் வீட்டிலேருந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்திருக்கு. பாய் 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 பாய். வெளியில வாசல் மட்டும் வந்துட்டு போக ஆக்களுக்கு கவலை. இதான் அவங்களோட வீடு. பள்ளம் கட்டி பாருங்க, ஆட்டோவே சரிஞ்சு செஞ்சா. இன்றைக்கு சர்ப்ரைஸா கேக்.
பெல்லி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு போஸில் இருக்கிறாங்களப்பா.
Happy birthday to you.
உடம்பு
எனக்கு மேல பாப்பா முழு மெடிக்கல் காட்டு பாப்போம். வா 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 இலாம் பாப்போம் வா.
நெஞ்சுக்கு எல்லாம் குத்து.
வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் அக்கரைப்பட்டில் வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு நின்று நாங்கள் நின்று நண்பர்கள் வந்து விடியலேருந்து இப்போ இரவு மட்டும் எங்களோட நின்றவோ அது
முல்லைத்தீவுக்கு வந்துட்டு போட்டா மட்டும் விட்ட சொல்லியிருந்தாங்க. இனி ஒரு மாசமா ஊட்ட இல்லை, இனி அதுக்காக ஊட்ட தான் இருக்கிறேன்.
இல்லை. சரி, இவரும் வார பிளானாக இருந்தது. இப்போ நாங்கள் அதான்
அதுதான் உடுப்பட வந்து இப்போ மைண்ட் மாறிட்டு சரியில்லை, ஒரு மாசமா ஊட்டே இல்லை.
அதான் அதான் அக்கரைப்பட்டில் இங்கே Batticaloa சம்மந்தமாக கிழக்கு மாகாணம் சம்மந்தமாக கொஞ்சம் காணொலி எடுத்து நாங்கள் அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாம் இனி வரும் காலங்களில் பார்ப்பீங்க. இன்றைக்கு நாங்கள் வந்து விடைபெற வேண்டிய நேரம் வந்துட்டு அக்கரைப்பற்று கிழக்கு மாகாணத்திலேருந்து நாங்கள் வந்து வடக்கு மாகாணத்துக்கு போக போகிறோம். எங்கே போக போகிறோம்னா வந்து முல்லைத்தீவுக்கு தான் போக போகிறோம். முல்லைத்தீவு இங்கேருந்து 319 கிலோமீட்டர் காட்டுது. முதல் முறையாக இவ்வளவு கிலோமீட்டரை ஓட போகிறோம்.
ஓட போகிறோம், ராசாத்தியில போக போகிறோம்.
ராசாத்தியில் நான் 4 மணிக்கு வெளிக்கிடுவோம்னு நினச்சினா இப்போ 6 மணி ஆகுது. கிட்டத்தட்ட 7-8 மணிக்கு தான் அக்கரைப்பேட்டை விட்டு வெளிக்கிடுவோம்னு நினைக்கிறேன். இன்றைக்கு இரவுக்குள்ளே போய் சேரணும். அப்படியே தொடர்ந்து பயணங்களை பாருங்கள். நண்பர்களுக்கு நன்றி. வேல் வந்து லங்கா பாய்ஸ் என்ற சேனல் வச்சுக்கணும். அதோட சஹீபின்ற சேனலை வந்து இவர் வச்சுக்கிறார். போயிருக்கா சப்போர்ட் ஒன்று கொடுங்க.
சாப்பாடு தாங்கோ. அதே மாதிரி இப்போ அலசின் போகிறாங்க. இப்போ கடு கவலையில் இருக்கிறோம்.
கவலை இருக்கிற அதில் என்ன செல்லண்டு வருது இல்லை, அந்த பழத்தில் ஆயிட்டு
ஆளுக்கு வந்து நித்திர நித்திர குழப்பம். சரியா?
அப்படி இதுல தொண்டை கம்மி பேதியோட நாள் கதை வருது இல்லை.
சரி, நன்றி நன்றியா, சந்தோஷம்.
நன்றி நன்றி, சந்தோஷமா முல்லைத்தீவுக்கு போயிட்டு வாங்க.
மிக மிக விரைவில் யாழ்ப்பாணமா
அடிக்கடி போற வழியில கோல் எடுக்கும்.
முல்லைத்தீவுல போய் போலடுங்க.
இங்கே தான் தங்கி நாங்கள் சன்ரைஸ் என்ற ஒரு ஹோட்டல். 319 கிலோமீட்டர் இங்கேருந்து வெளிக்கிட்டா கூட இரவு 8 மணி ஆகும். சரி சரி, ஓகே. அலீனா, நாங்கள் போகிறோம்னா அழுது கொண்டு இருக்கிறாங்க.
இப்போ அலினா செஞ்சுட்டா ஜப்பார் பாய் என்ன பேர் மாத்திக்கணும். என்ன பேர் அது?
போயிட்டு வரவா? வாரீங்களா எங்களோட? ஆ, வரலையா?
போகலாமா? யூசுப்பை கூட்டிட்டு போங்க முல்லைத்தீவுக்கு. என்ன பார்த்தீங்களா, ஆம்பளை பிள்ளைகள் தானே, ஆம்பளை பிள்ளைகள் தானே, எல்லாத்துக்கும் ரெடி, ஃபுல் ரெடி. அண்ணா பார்த்தீங்களா, போவோம் முல்லைத்தீவுக்கு.
போமா.
கண்ணாடிக்கு ஒரு கையெல்லாம் கண்ணு மூடி ஒரு கை எழுதிங்களா?
ஏ கண்ணை மூடாம இருக்கிறேன்.
இல்ல, கையிட்டு
ஏ ஐயோ என்னது இது?
கிளாஸ்.
ஆ அட.
இது எப்படா செஞ்ச? நைட் கோல் எடுக்க போல என்ன என்ன தூங்கல தூங்கல எனக்கு கேட்டலுவா, இதான் செஞ்சிருக்கீங்க.
அலினா வந்து இங்கே கிஃப்ட் தந்துருக்கிறா. நன்றி நன்றி. அவைன்ற வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த 3 நாள் வந்து எங்களோட தான் ரெட்டவ அவரோட வீட்டுக்காரர்
இன்னும் நிற்கலாம், நீங்க இன்னும் நிற்கலாம், நிற்க
உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. அலினா வாரீங்களா யாழ்ப்பாணம் வாரீங்களா?
அப்படியே குலாப் ஜாம் ஒரு டேஸ்ட் ஒன்று பண்ணி பாருங்களேன். சொல்லுங்க பாய் சொல்லுங்க.
பாய் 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 சொல்லுங்க. பாய் பாய்.
சொல்லுமா. ரைட், நாங்கள் வெறுவ மட்டும் சொல்லுங்க. ரைட்,
அதை பத்தி
வீட்டில் செய்த குலாப் ஜாமுன் அப்போதே சொன்னா குலாப் ஜாமுன் செய்யணும். என்ன அலினா? அலினா சர்ப்ரைஸாக குலாப் ஜாமுன் செய்து வந்திருக்கேன் வீட்டில்.
அலினாக்கு அலசினங்களை கடுமையாக பிடிச்சிட்டு
எப்படி
ஓ அந்த மாதிரியா?
அலினா மாதிரி ஸ்வீட் அடியாக்குமா?
இது வரைக்கும் நான் அப்படி ஒரு குலாப் ஜாமுன் சாப்பிட்டு பார்க்கவே இல்லை. கடையில்
டீச்சர் ஆஃப் the college ரொம்ப ரெசிபி.
கேட்டவா
உம்மாட்ட ரெசிபியை கேட்டு செஞ்சு சாப்பிடுங்க.
ஒரு மண்டே
இந்த குலாப் ஜாமுன் வெளிநாட்டுக்கு வேணுமென்றாலும் செய்து அனுப்பிவிடவா? சாப்பிடுங்க.
தாங்க போம். வளமை நம்மளுக்கு செஞ்சு தர்றது எப்படி இருக்கு?
நான் கடையில் சாப்பிட்டுருக்கேன்.
இல்லை, அதை கேட்கல. வளமை நம்மளுக்கு ஒரு விதமாக செஞ்சு தார, நீ அலசினுக்கு எப்படி செஞ்சிருக்காங்க அதே மாதிரியா இல்லை அதோட ஸ்பெஷலா?
எங்களுக்கு என்ன ஸ்பெஷல் தானே.
ம்,
நல்லா இருக்கு.
வளமையா செஞ்சதை விட ஸ்பெஷலாக தான் செஞ்சிருக்காங்க.
இன்னும் அது ஊறல ஊறல.
ஆ இன்னும் ஊற இல்லை.
ம்,
அப்போ வந்து இது வந்து என்ன வந்து சீனிப்பானையில் ஊறி.
என்ன பாத்துக்கிறீங்க உங்களுக்கு தேவையில்லையா?
நன்றி, சந்தோஷம். நீங்கள் வாங்க யாழ்ப்பாணம் வாங்க. என்ன எங்களோட வீட்டை வாங்க. என்ன எப்போ யாழ்ப்பாணம் வருவீங்க? ஆள்கிட்ட கேட்டா
தெரியாது.
பாப்பா கூட்டிக்கு வந்தா போவாரா என்ன கிண்டடியா
அது அலசின் மாமா கல்யாண வீட்டுக்கு தான் யாழ்ப்பாணம் வருவான்.
சொல்லுங்க. குயிக்கிட்ட கல்யாணத்தை முடிக்கும், கல்யாணத்தை முடிக்கும்.
நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வாரத்துக்கு என்ன
சரி வாரம். என்ன சந்தோஷம், நன்றி.
சந்தோஷம்.
விற்க போறேம்மா, வாரீங்களா எங்களோட யாழ்ப்பாணம்? ஆ வாரீங்களா எங்களோட?
அவங்களோட கூப்பிட்றீங்களா? இது என்னம்மா இது? என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
ஆள் வைக்கப்படுறார், ஆள் புது ஆக்களை கண்ணோட வைக்கப்படுறார்.
ஆ நான் விற்க போகிறேன் இந்த புள்ளைய.
ஆ எவ்வளோ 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 காசு தரணும்?
நீங்கள் காசு தந்து போட்டு வாங்கி போங்க. ஆ ஆ கதைக்கிழமா பிள்ளைக்கு கதை வரும். இது இல்லை ஆக்களை கண்ண பிள்ளைக்கு வெக்கம் வந்து
ஆள் ஆள் யோசிக்கிறார், யார்ரா அது புது ஆக்கலன்ட்டு.
ஆட்டோ பாய் ஆட்டம் பாய் எல்லாருக்கும் பாய்.
பாய் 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 பாய். ஃபர்மான் வீட்டிலேருந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்திருக்கு, நீங்கள் வீட்டுக்கு வரையில டீ குடிக்கலேட்டு.
ஆ வீட்டுக்கு டீ ஒன்று குடிக்க கூட வரல. இந்த வேற விட்டு போட்டு போகத்தான் துவங்கினது.
என்ன
அப்படியெல்லாம் போகல.
போயிலா.
ஆ
பயணத்தை தொடங்கிட்டோம். இந்த 319 கிலோமீட்டர் இந்த ஆட்டோவில் ஓடுவனான்று எனக்கே கேள்வியாக இருக்குது. முக்கியமான ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். நாங்கள் நின்ற அவ்வளவு நாளும் வந்து எங்களுடைய நின்று அவன் வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு எங்களுடைய நின்றவ, அது மட்டும் இல்லாமல் அவன் வீட்டுக்காரர் என்னென்னு வெளியில் வாசல் மட்டும் வந்துட்டு போக ஆக்களுக்கு கவலை, என்ன கொஞ்ச நாள் நின்றுட்டு போங்க நின்றுட்டு போங்கன்றவ. நாங்கள் கட்டாயமே போக வேண்டிய நிலைமை போயிட்டோம். அவைகளுக்கும் வந்து இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். போய்கொண்டு இருக்கிறோம், போயிடுவோம்னு நம்பிக்கை இருக்கு. அதோட ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை வீதிகளில் காணக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த வீதிகளில் இருந்த தடைகள் எல்லாத்தையும் வந்து எடுத்துருக்கணும். அது
சோதனை சாவடி முழுக்க எடுத்துட்டாங்க.
அதான் இராணுவ தடைகள் இருக்குல்ல, இராணுவ தடைகள் எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கணும்.
ராணுவ நீதித்தடம்.
அப்போ நான் விடிய நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது ஆணையர் எடுத்திருக்கணும். நான் நினைச்சேன் வடக்குல மட்டும் தான் எடுத்திருக்கிறேன், நல்ல விஷயம் என்று யோசிச்சா இங்கே இலங்கை பூரா இருக்கிற தடைகளை எடுத்திருக்கு. ஆனா இது நிரந்தரமான்னு சொல்லலாது. ஏன்னா வந்து நாளைக்கு வந்து தேர்தல் நடக்க போகுது, அதனால தேர்தல் அலுவலுக்காகவும் எடுத்திருக்கலாம். என்ன அப்ப என்ன தேர்தல் முடியத்தான் எடுத்துருமா இல்லையான்னு தெரிய வரும். எடுத்தா நல்ல விஷயங்கள்லாம். இன்றைக்கு பாடசாலைக்கு விடுமுறை, ரோட்ல வந்து எந்த வித க்ரௌடும் இல்லை. அப்ப போகக்கூடிய மாதிரி இருக்கு. வேலைக்கு போச்சு நம்புறேன். வேண்டாம்,
போயிடும் நாளைக்கு.
இங்க வேற வீதி எல்லாம் பெருசா ஆக்களே இல்லை, அப்படியோ போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் Batticaloa க்கு வந்துட்டோம். 8:30 கிட்டவா Batticaloa எங்கள் பாலத்தடியில் கல்லடி பாலத்தில் வந்துட்டோம். கொஞ்சம் வேலைக்கு வரக்கூடிய மாதிரி இருந்தது. இனி 10 மணிக்கு பிறகு தான் க்ரௌட் ஆயிரும். க்ரௌட் ஆனால் டிராஃபிக்கில் சிக்கினா சரி. கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் கிட்ட வந்துட்டோம். இந்த இடத்துல வந்து சாப்பிடுவோம். இந்த ஓட்டமாவடி கிட்ட நிற்கிறோம். இதில் வந்து ஏதாவது சாப்பிடுவோம் காலை சாப்பாடுக்கு. இடியப்பம் சாப்பிடுவோம். இன்னும் 200 சொச்ச கிலோமீட்டர் இருக்குது. கட்டாயமே வந்து திருகோணமலை நகருக்கு போயிட்டு தான் அங்கே தான் முல்லைத்தீவு போகணும். அந்த வந்த வழி அதே வழியால் தான் திருப்பவும் போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்து கொஞ்சம் குயிக்காக போகக்கூடிய மாதிரி இருக்குது. பெருசாக வீதியில் க்ரௌட் இல்லை. அந்த நகர் பகுதிக்கு போனால் தான் கொஞ்சம் க்ரௌடாக இருக்குது. இது வந்து திருகோணமலை ஹைவே என்ற வழியாக போகக்கூடிய மாதிரி இருக்குது. திருகோணமலை கிட்டிட்டு பாருங்க, மலை பகுதியில் பாருங்க. 11:30 கிட்டையாவது திருகோணமலைக்கு கிட்ட வந்துட்டோம். நான் நினச்சேன் இருட்டினா அப்புறம் தான் போவோம்ட்டு கொஞ்சம் வேலைக்கு போயிடுவோம்னு நினைக்கிறேன். மேல் மலையிலையும் வந்து ஒரு விகாரை ஒன்று கட்டினேன் நினைக்கிறேன்.
போட்டு நாங்கள் மேப் வந்து உள்ளால கூட்டி வந்து இங்கால இப்போ முல்லைத்தீவு நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். திருகோணமலையிலேருந்து முல்லைத்தீவு 114 கிலோமீட்டர்கள் கிட்ட காட்டிச்சு. கரையோரமாக தான் போய் கொண்டிருக்கிறோம். என்ன விஷயம்னா வந்து நெத்திர தூக்கி எறியுது. கண்ணை மூடினா அப்படியே நெத்திர வர்ற மாதிரி தான் இருக்கு. சமாளிச்சு போய் கொண்டிருக்கிறோம். ரூமில் போய் படுப்போம் கொண்டு வேலையை போச்சு. எப்படி வானம் இருட்டி இருக்காண்டு பாருங்க. இவ்வளோ நேரம் இங்கே பக்கம் எல்லாம் சரியான வெயில். அப்போ யாழ்ப்பாணத்துல இருந்து அடிக்க சொன்னோம், யாழ்ப்பாணத்தில் சரியான மழையாம். நான் நினைக்கிறேன் இங்கால முல்லைத்தீவுலேயும் வந்து மழை போல். ஏண்டா இவ்வளோத்துக்கு இருட்டி கிடக்கு. நாங்கள் இனி போகைக்கு தான் தெரியும். இப்போ நாங்கள் புல்மோட்டை நகரை வந்து தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க எப்படி கறந்துருக்கேன். Tamil தெரியாதா? Tamil நெத்த சிங்களம். இதில் வந்து பொடியங்கள் இங்கே இதில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு நிற்கிறாங்க. மறைச்சாங்க, போய்க்க கொண்டு போய் விட்டுட்டு போவோம். என்ன ஏறாங்க பொடியங்க கொண்டு போய் விட்டுவிட்டோம். சிங்கள தம்பியாக்கள் ஏறினாங்க. போகிற வழியில் மறிச்சவங்க இந்த குழாயில் தண்ணி எடுத்துட்டு இருந்தவங்க. இங்கால வந்து தண்ணி வசதிகள் இல்லை போல. ஐயா நம்ம මොකද? ආ දිනේෂ් මම නම Alex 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 Teen.
Alex Alexander Alex.
Yeah, we are from Jaffna. Jaffna.
මොකද කැමරාවක්ද?
Oh yeah, camera.
ආ ඒ ඇයි ඒ?
Camera, YouTube channel.
අයියෝ கொஞ்சம் கொஞ்சம் තමයි.
<laughs>
ඔව්
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் என்ன?
கொஞ்சம்
ஆ கொஞ்சம் கொஞ்சம் Tamil கதைக்கிறாங்க படி. எங்களுக்கு இங்கால வந்து இந்த குடியிருப்புகள் இருக்குதானே, அந்த குடியிருப்புகளில் இருக்கிறவங்களா.
ආයි මොකද කැමරාව YouTube ද? ආ මේ ඔයාගේ channel එකේ නම මොකද්ද?
Alasteen Rock.
ආ Alasteen Rock.
Rock. Today school නැද්ද?
මං ඉස්කෝලේ ඉවරයි.
எவரா ரைட். இந்த கடை ஒன்று கிட்ட நிப்பாட்டி விட சொன்னவங்க. ரைட், இதான் அவங்களோட வீடு, குடியிருப்புகள் வீடுகள். ஓகே, சரி, Okay, thanks.
சரியா? වාහනේ මූණ වාහනේ.
தண்ணிக்காண்டி படியங்கள் அங்கே மட்டும் போயிட்டு வந்தாங்க. பாய் பாய் பாய். நாங்கள் இப்போ முன்னால் போய்கொண்டிருக்கிற வீதியை பாருங்க, மண் வீதி தான் இது. வந்து இந்த புல்மோட்டை இருக்குதானே, புல்மோட்டை முகத்துவாரத்துல இருந்து நேராக வந்து முல்லைத்தீவுக்கு போட்டில் போகிறோண்டா, பைக்கில் வந்தீங்கன்னா போட்டு கொண்டு போகலாம். அப்படி இல்லாட்டி வாகனம் காருகளில் வந்தீங்கன்னா அந்த முகத்துவாரத்தை சுற்றி தான் போகணும். அந்த வீதியால் தான் போய் கொண்டிருக்கிறோம். இதில் வந்து கொஞ்சம் சிங்கள குடியிருப்புகள் எல்லாம் இருக்குது. இது வந்து என்னன்னு சொல்கிறது, இந்த நல்ல ஹைபிரிட் வாகனங்கள் வந்து இதால் போயிடலாம். ஏன்னா பள்ளம் கட்டி பாருங்க, அந்த ஆட்டோவே சரிஞ்சு சரிஞ்சா போகிறோம். அவ்வளவு இது குளியல் இருக்கு இங்கால பாருங்க. இங்கால வீதி இப்படித்தான்.
இந்த வீதியால் ஒரு கொஞ்சம் தூரம் வரையில அதுக்கிடையில மழை பெய்ய தொடங்கிட்டு. நாங்கள் எவ்வளோ Batticaloa கிழக்கு மாகாணத்துலாம் நின்னாங்க, அங்கே பெரிய மழை இல்லை. ஆனால் யாழ்ப்பாணத்துல எல்லாம் பெரிய மழை என்று கதைச்சவ. இப்போ நாங்கள் முல்லைத்தீவுக்குள்ள என்ட்ரி ஆகி அது விளங்குது. இதை விட அங்கால சரியான மழை பொழிஞ்சு கொண்டு பாருங்க, அங்கால ஃபுல்லாகவே மழை தான். இப்போ நாங்கள் முல்லைத்தீவு நகருக்கு வந்து அடைஞ்சிட்டோம். நகர் வந்து வெறிச்சோடி போய் கிடக்கு. பெருசாக சன நடமாட்டம் இல்லை பாருங்க. இப்போ நாங்கள் முல்லைத்தீவில் தான் நிற்கிறோம். முல்லைத்தீவு வந்த நேரம் வந்து Tamil ப்ரோஸும் இங்கே தான் நிற்கிறார். நாங்கள் அவரை பார்க்க தான் வந்த நாங்கள் வந்துட்டு பிறகுதான் ஊருக்கு யாழ்ப்பாணம் படிக்கிற போகிறோம். அதோட இன்றைக்கு நாங்கள் வந்த நேரம் பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ண தான் வந்த நாங்கள். இன்றைக்கு சர்ப்ரைஸாக கேக் இங்கே முல்லைத்தீவில் வந்த இடத்துல கேக் எடுக்க முடியல. அதனால் இந்த பாக்ஸ் கேக் தான் கிடைச்சது, இந்த கேக் தான் கிடைச்சது. இன்றைக்கு கேக்கோட இன்றைக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். இந்த ஹோட்டல் தான் நிற்கணும். எனக்கு அவைகளோட இந்த ஸ்பை ஒரு ஆள் வந்து தகவல் தந்தது. வந்துட்டோம். ஆனால் 300 சொச்ச கிலோமீட்டர் இந்த ஆட்டோ ஓடினதாண்டவே எனக்கு சந்தேகமாக இருக்குது. இப்போ ஆட்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணுவோம். என்ன எத்தனை நம்பரா சொன்னாங்க?
ம். பெல்லி. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு போஸில் இருக்கிறாங்களப்பா.
Happy birthday to you.
எங்க இந்த வாரியா
இவர் அடிக்கடி ஒருக்கா ஜன்னலுக்கால வரார், கதவை உடைச்சு கொண்டு வாரார்.
கூப்பிட்டே வராயல்.
பிறந்த நாள் காரனை விட்டுட்டு இப்படி ஆளாளுக்கு ஒரு ஒரு மூலையில இருக்கு. எழுப்பிடா, செலிப்ரேட் பண்ணுவோம், செலிப்ரேட் பண்ணுவோம் வா.
அப்ப என்ன அவரை கட்டி பிடிச்சி என்ன நான் ரோஸ் ஷர்ட் என்னுடைய நீங்கள் என்ன பட்டு ரோஸ் கேக் பண்ணுங்க நீங்கள் உள்ள மது கொண்டு வந்து
ம் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வடிவா இருக்கா?
என்னன்னு கொளுத்துறது?
இதுக்குள்ள வச்சு Happy birthday to you.
குத்தி தான்.
Happy birthday to you. அப்படி
என்னன்னு சொன்னா என்ன, இலங்கையில எத்தனை மாவட்டம் இருக்குது அதை சொல்லுங்க.
இலங்கையில 25 மாவட்டத்துல 25வது பர்த்டே.
கொண்டாடுற Tamil ப்ரோஸுக்கு
வாழ்த்துக்கள். நான்
அண்ணன் 25ஆவதுல 24ஆவது
இப்படி இப்படி பெருசா கொடுப்போம்.
அதுக்கு தான் என்ன 2022ஆம் ஆண்டு சைக்கிள் பயணம், 2023ஆம் ஆண்டு காசி.
காசி நாடா இனி அடுத்த காசி.
திருப்பி நாட அடுத்த பயணம் அங்கே எடுத்து போய் சொல்லு. அடுத்த விண்வெளிக்கு தான் போகும்.
சரி, கேக் ஊதிட்டு
ஆனா பிறந்ததுக்கு இந்த முறை கூட கேக் வெட்டி இருக்கிறோம் அண்ணா. ஓகே, இப்போ ஊதுவோம். என்ன
கை நீ ஏன் ஊதுற?
அவன் என்னது ஊதுவான்?
மெதுவாக ஊதுவோம் சரியா? இப்போ கத்தி நாங்கள கத்தி <laughs>
கஷ்டப்பட்டு
கடையில கத்தி வேணும்னா கடைக்காரன் காசு எடுத்துட்டு கத்தி வைக்கல.
இங்க சாப்பிடு
முல்லை சாப்பிடு.
இருக்கும்.
இல்ல இல்ல பிறந்த நாள் தான் தீதுவோம்.
கொஞ்சம் அதுக்கு வந்துறீங்க தானே. ம்
அட பிள்ளையே பண்ணல.
ம்
சரி போ, நான் வீடியோ பிடிக்கிறேன்.
எல்லாம்
ப்ளே பண்ண வந்து ஒன்றும் இல்லை.
நெஞ்சு வலி.
பக்கத்துல இருக்கலாமா?
ஆ ஓ
பக்கத்துல இருக்கலாமா? வீடியோ ரெக்கார்ட் ஆகுது.
ம் ம் ஓ காணடா காணடா
ஓகே.
ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ கவலையோட தொடங்கினது, சந்தோஷத்தோட முடியுது. ஃபன் பண்றோம்.
ஃபன் பண்றோம்.
ஆனால் எங்களோட தலைவர் பிறந்த நாள் நடக்க அவர் என்ன செய்கிறான்னு கொண்டு காட்டணும், தயவு செய்து காட்டணும்.
அதான் இங்க பாருங்க, இங்க பிறந்த நாளுக்கு நிற்கிற நண்பர்கள்.
நாங்கள் எல்லாம் இங்கே டீம், எங்களோட டீம்
நாங்களே Batticaloa ல இருந்து வந்திருக்கிறோம். கூட திரிஞ்சு நடந்து திரியிற ஒருத்தன் நீங்க பாருங்க என்ன செய்யறாண்டு.
வெற்றில போட்டு மூடிட்டாங்க.
ஏசி ரூம் எடுத்து கொடுக்க வெஜ்ஜிட்ட மூடிக்கொண்டு படுக்கிறாயே. டேய் நண்பன் பர்த்டேடா டேய்.
நண்பனுக்கு பார்த்து எனக்கு முட்டு
பாத்தியே உன்னை வேற முட்டண்டா வெளியில போய் படு.
உடம்பெல்லாம் சுடுவது ஐயா, சரியா மேலா ஐயா,
அதுக்கு நல்லா நடிப்பா நீ.
உடம்பேரா ஐயா, இங்க
எனக்கு மேல பாப்போம் முழு மெடிக்க காட்டு பாப்போம். வா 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 இலான் பாப்போம் வா.
நெஞ்சுக்கு எல்லாம் குத்து, நெஞ்சுக்கு எல்லாம் குத்து.
அந்த நம்பர்.